இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. பிரபஞ்சத்தில் ஒரு பிரம்மாண்ட சக்தி உருவாகியுள்ளது. இந்த பிரம்மாண்ட பேராற்றல் அனைத்து கோள்களிலும் உள்ள ஒட்டுமொத்த சக்தியை நமக்கு ஈர்த்து தரக்கூடிய நேரம் காலம் நெருங்கிவிட்டது. இந்த காலத்தை பயன்படுத்தி நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் செய்தீர்கள் என்றால் உங்களின் அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றிக் கொள்ளலாம். அப்படி என்ன அதிசயம் என்று கேட்கிறீர்களா? Three hundred and ninety six millions இயர்ஸுக்கு அப்புறம் இந்த கோள்கள் அனைத்தும் ஒரே நேர்கோட்டில் வந்து, அதுவும் நாம் வெறும் கண்ணால் பார்க்கக்கூடிய தொலைவில் தான் உள்ளது. இந்த நேரத்தில் இதனுடைய ஈர்ப்பு சக்திகளை பயன்படுத்தி நாம் நினைத்ததை அடையும் காலம் இது. அதனால் இந்த நாளை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரே ஒரு கோள் நேர்கோட்டில் வந்தால் கூட இந்த பிரபஞ்சத்தில் நாம் கேட்ட அனைத்தும் கிடைக்கும். அப்படி இருக்க இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அத்தனை கோள்களும் ஒரே நேர்கோட்டில் அமையப் போகிறது. இந்த நேரத்தை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி மேனிஃபெஸ்டேஷன் செய்யுங்கள். பிளானட் பாரடைஸ் யூனிவர்ஸ் மற்றும் மேனிஃபெஸ்டேஷன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதியை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட ஒரு முக்கியமான வீடியோ. இதற்காக நீங்கள் காலம், இடம், பிரபஞ்ச சக்திகளை எப்படி சமநிலைப்படுத்த வேண்டும் என்பதை பற்றி விவரமாக பார்க்கலாம். பிளானட் பாரடைஸ் யூனிவர்ஸ் அப்படின்னா என்ன? இது ஒரு கற்பனை என நினைக்க வேண்டாம். இது Law of Attraction என்ற சக்தியை பயன்படுத்தி நம் கனவுகளை நிஜமாக்கும் ஒரு உந்துதலான தேசம். உங்கள் மனதில் உண்டாகும் நம்பிக்கையையும் பிரபஞ்ச சக்தியோடு இணைத்தால் அசாத்தியமாக நீங்கள் நினைக்கும் விஷயம் அத்தனையும் சாத்தியமாகும். உதாரணமாக, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடைய விரும்பும் ஒரு விஷயத்தை மனதில் பெரிதாக உளவியல் படம் போன்று நம்பிக்கையுடன் உருவாக்குங்கள். அதற்கான நடவடிக்கைகள் மெல்ல மெல்ல நிகழத் தொடங்கும். அதுவே பிளானட் பாரடைஸ் யூனிவர்ஸ் கொடுக்கும் ஒரு உறுதியான வாக்குறுதி. மேனிஃபெஸ்டேஷன் என்பது நம்முடைய எண்ணங்களை, உணர்ச்சிகளை மையமாக வைத்து நம் வாழ்வில் நல்ல விஷயங்களை ஈர்க்கும் கலை. முதலில் நம்புங்கள். நீங்கள் நினைத்ததை பெற முடியும் என்று உறுதியாக நம்ப வேண்டும். உங்கள் எண்ணங்களை பிளானட் பாரடைஸ் யூனிவர்ஸுக்கு அனுப்ப, அதாவது உங்கள் எண்ணங்களை உறுதி செய்து வார்த்தைகளாக கூறுங்கள். உயர்தரமான உணர்ச்சிகள். எந்த உச்சமான உணர்ச்சியும் நீங்கள் விரும்பும் விஷயங்களை ஈர்க்க உதவும். உதாரணமாக, மகிழ்ச்சியாக நன்றி கூறுவது. வெறும் நினைப்பதோடு இது நிறைவேறாது. அதை சாதிக்க சிறிய சிறிய நடவடிக்கைகளை கொடுக்க வெற்றி பெற வேண்டும். எனவே இந்த ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு சக்தி வாய்ந்த நாள்.
இந்த நாளில் புவி கிரகங்கள் மற்றும் பிரபஞ்ச சக்திகள் ஒருங்கிணையும் நிகழ்வு ஏற்பட வாய்ப்புள்ளது. நீங்கள் இந்த நாளில் உங்கள் கனவுகளை பற்றி அதிக கவனம் செலுத்தி அதன் மேல் செயல்பட்டீர்களானால் மிகப்பெரிய மாற்றத்தை உணரலாம். உங்கள் மனதில் தெளிவான விஷயத்தை வைத்து அதை எப்படிப்பட்ட உணர்வுகளுடன் அனுபவிக்க வேண்டும் என்பதை மனதில் கொண்டு யோசிக்க வேண்டும். நீங்கள் ஏற்கனவே அது நிகழ்ந்தது போல் நன்றி சொல்ல வேண்டும். மேனிஃபெஸ்டேஷன் positive எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். positive எண்ணங்களோடு செய்ய வேண்டும். அதே நேரத்தில் உங்களை பலப்படுத்தி சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்துவீர்கள் என நான் நம்புகிறேன். உங்கள் எண்ணங்களை சரியாக அமைத்து பிரபஞ்சத்தின் சக்திகளை உங்களுக்காக பயன்படுத்துங்கள். நம்முடைய யூனிவர்ஸ் சக்தி நம்பிக்கையுடன் கூடிய உங்கள் முயற்சியை வெறுமனே பாதுகாத்து கொண்டு இருக்காது, அது உங்களுக்கு உதவும். உங்கள் கைகளை சேர்த்து செய்யும் முதற்கட்ட பயிற்சிகளை தயார் செய்யுங்கள். உங்கள் அனுபவங்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற பல காணொளிகளுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.